Hi South F D F S viewers, சமீபத்தில் தன்னுடைய கணவரை டிவோர்ஸ் பண்ணிய soundarya ரஜினிகாந்த் தற்போது வேறொரு நபரை இரண்டாவதாக திருமணம் செய்யவிருப்பதாக சொல்கிறாங்க. அந்த நபர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரஜினிகாந்துடைய இரண்டாவது மகளான soundarya சினிமா மீது கொண்ட காதல் காரணமாக கிராஃபிக்ஸ் டிசைனிங் படித்தாங்க. அதுக்கப்புறமா கிராஃபிக் டிசைனராக படையப்பா மற்றும் பாபா படத்தில் டைட்டிலை மட்டும் டிசைன் பண்ணாங்க. அடுத்து ரஜினியுடைய சிவாஜி மற்றும் விஜயுடைய கத்தி படத்தில் கிராஃபிக் டிசைனராக வேலை பார்த்த soundarya வெங்கட் பிரபுவுடைய கோவா படம் மூலமாக ப்ரொடியூசராகவும் அவதாரம் எடுத்தாங்க. அடுத்து தன்னுடைய அப்பா ரஜினிகாந்தை வைத்து கோச்சடையான் என்ற படத்தை இயக்கிய soundarya தன்னை ஒரு இயக்குனராகவும் தமிழ் சினிமாவில் அடையாளப்படுத்தினாங்க. இப்படி சக்சஸ்ஃபுல்லாக சினிமா வாழ்க்கையில் போன soundarya ரஜினிகாந்த் அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தில் அஸ்வின் ராம்குமார் என்பவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஜோடி தங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அடையாளமாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வேத் கிருஷ்ணா என்ற ஆண் குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க. இதற்கப்புறமா soundarya மற்றும் அஸ்வினுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல soundarya ரஜினிகாந்த் அஸ்வின் ராம்குமாரை டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தன் அப்பா ரஜினிகாந்த் வீட்டில் வாழ்ந்து வரும் soundarya தன் மகனுடைய எதிர்காலத்திற்காக ஒரு நபரை இரண்டாவது திருமணம் செய்யவிருப்பதாக சொல்றாங்க. அந்த நபர் வேறு யாரும் இல்லை, soundarya கூட காலேஜில் ஒன்றா சேர்ந்து படித்த அவருடைய ஃப்ரெண்டு தான். இப்போ அவரும் சினிமா இண்டஸ்ட்ரியில் கிராஃபிக் டிசைனராக தான் வேலை பார்க்குறாருன்னு சொல்கிறாங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் F D F S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.